சின்ன சின்ன கண்கள் சிரிக்கிறதோ, கருவறை மீண்டும் மணக்கிறதோ, எட்டு வைத்து வானம் வருகிறதோ, தித்தி புயல் நெஞ்சில் மூழ்கிறதோ. கண்ணே, இனி ஒரு போதும் பிரிவே இல்லை பிஞ்சே, நீ ஒரு கோடி தாயின் பிள்ளை.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் புதன் வியாழன் எப்படி போச்சு, என்னென்ன குக் பண்ணேன் அப்படிங்கிறத தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேங்க. ஆக்சுவலாக மார்னிங் தோசை சிம்பிளாக செஞ்சுக்கலான்னு பிளான் பண்ணினேன். ஆனால் இட்லி கொஞ்சம் இருந்தது, அதை தாளிச்சிட்டு அப்புறமா கொஞ்சம் ஆம்லேட்டும் போட்டுக்கலான்னு சொல்லிட்டு அதுவே கொஞ்சம் பெரிய வேலையாக மாறிடுச்சு. சட்னி வந்து ரொம்ப குயிக்காக வெங்காயம், தக்காளி, அப்புறம் கொஞ்சம் வரமிளகாய் இதெல்லாம் போட்டு அரைச்சி அதுவே தாளிப்பு மட்டும் சேர்த்துக்கிட்டேன், அவ்வளோதான். ஸ்நாக்ஸ் ஆஸ் யூஷுவல் பேக் பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து வெஜிடபிள் ஆஃப் the week வந்து முள்ளங்கின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுலேயே ஒரு ஃப்ரை மாதிரி ரெடி பண்ணி கொடுத்து விட்டுருந்தேன். கொஞ்சம் நல்லாயிருக்கும், வெளியே கிறிஸ்பியாக உள்ளே கொஞ்சம் ஜூஸியாக இருக்கும், நல்லாயிருக்கும். எவ்வளோ வெஹிக்கல்ஸ் இருந்தாலும் எவ்வளோ டாய்ஸ் இருந்தாலும் தம்பி இந்த வெஹிக்கிள் டாய்ஸ் மட்டும் தான் அதிகமாக வச்சு விளையாடுவார். அது உடஞ்சே போனாலும் தூக்கி எறிய விட மாட்டான். எங்கள் வீட்டுக்கிட்ட ஒரு 7:30லேருந்து 8 மணிக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரே பஸ்ஸாக இருக்கும், வரிசையாக எல்லா கிட்ஸ் எல்லாம் ஸ்கூல் போக ஆரம்பிக்கிறது. இங்கே பெங்களூர் ஸ்கூல் டைமிங் பார்த்திங்கன்னா 8:30. தம்பிக்கு வந்து அரௌண்ட் 3 கிலோமீட்டரில் தான் நாங்கள் ஸ்டே பண்ணியிருக்கோமே. ஆனாலுமே பஸ் வந்து 7:40 to 7:45 அந்த ரேஞ்சில் வந்துடுது இப்போல்லாம். ஸோ அதுவே கொஞ்சம் 3 கிலோமீட்டருக்கே கிட்டத்தட்ட 1 hour before, ஒரு முக்கால் மணி நேரம் அந்த முன்னாடி வந்துடுறாங்க. தம்பி கிளம்புனதுக்கப்புறமா நானும் அவரும் உட்காந்து சாப்பிட்டோம். மார்னிங் மோஸ்ட்லி நாங்கள் 2 பேரும் ஒன்றா தான் சாப்பிடுவோம். மார்னிங்கும் இல்லைங்க, நான் வீட்டில் இருந்தோம் அப்படின்னா 3 பேரும் ஒட்டாக்கு வந்து தான் சாப்பிடுவோம். அது எனக்கு வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் எங்கள் வீட்டில் ஒரு நல்ல ஹேபிட் அது. மோஸ்ட்லி எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடுவோம்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து நெக்ஸ்ட் டே அடுத்த நாளுக்கு வந்து காலையில் மஷ்ரூம் பிரியாணி மாதிரி ரெடி பண்ணி கொடுத்து விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கும் அதுவே செஞ்சிடலான்ட்டு. மோஸ்ட்லி நான் காயெல்லாம் ஒட்டுக்காக தான் வாங்கிடுவேன். ஆனால் தக்காளி அந்த அன்னைக்குள்ள நான் கவனிக்காமல் விட்டுட்டேன். சரி என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஏன்னா நம்மளுக்கு ப்ரைஸ் ரொம்பவே டிஃப்ரெண்ட் இருக்கும், அப்புறம் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்காது இல்லையா. பார்த்தா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி இருக்கும், இருந்தாலுமே எனக்கு கடையில் போய் வாங்கிக்கிறது பெட்டராக இருக்கும் சந்தையில் அந்த மாதிரி. அந்த அன்னைக்கு வந்து தம்பிக்கு வந்து ஒரு வெட்டினரி டாக்டர் மாதிரி கொடுத்து விடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அந்த கெட்டப்பில் அப்படின்ட்டு. ஸோ இது வந்து அவங்க அத்தை வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்த அனிமல், ரொம்ப நாள் முன்னாடி இருந்து வச்சுருக்காரு அது. அப்புறம் அது கூட தம்பியோட ஆஸ் யூஷுவல் அவர்கிட்ட நிறைய வெஹிக்கிள் இருக்கும், ஆம்புலன்ஸ் இருந்தது. இந்த கிட் பார்த்திங்கன்னா இதுக்காகவே வாங்கியிருந்தேன். ஏன்னா தம்பி மோஸ்ட்லி இந்த மாதிரி வாங்கவே மாட்டான், பூரா அந்த வண்டியாக வாங்கி வச்சுருப்பாரு. சாஃப்ட் ஐஸோ இது மாதிரியோ ஆசைப்பட மாட்டான். ஸோ கேட்டிருந்தாங்களேன்னு சொல்லிட்டு இது மாதிரி வாங்கி கொடுத்து விட்டுருந்தோம். ஸோ பஸ்ஸில் வர்றதுக்கு மட்டும் கொஞ்சம் ஜங்காக இருக்கும், மற்றபடி ஸ்நாக் டைமுக்கு ஆஸ் யூஷுவல் நட்ஸ் தான் பேக் பண்ணியிருந்தேன். தம்பி கூடவே வெள்ளரிக்காயும் வச்சு கொடுத்து விட்டாச்சு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் அங்கே சாப்பிட்ருவார், லஞ்சுக்கு வீட்டுக்கு வந்துடுவார். 7:40 அந்த மாதிரி இருக்கும்போது இன்றைக்கி பஸ் வந்துருச்சுங்க, கிளம்பிட்டாரு. ஸோ இங்கே பாருங்கள், நான் மார்னிங் 6:30க்கே வேறு ஒர்க் எடுப்பேன்னா அதனால் வீடே ஒரு மாதிரி இருக்கும். ஒரு 9 மணிக்குள்ளே வீட்டுக்குள்ளே வந்து பார்க்கவே முடியாது. அந்த மாதிரி எல்லாமே அங்கங்கே கசகசன்னு அப்படியே கிடக்கும். சம்டைம்ஸ் வேலையை முடிச்சுட்டு நான் ஆஃபீஸ் வேலையை எடுத்துப்பேன். சம்டைம்ஸ் அப்படி முடியாது அப்படிங்கிறனால கொஞ்சம் ஃப்ரீ ஆனதுக்கப்புறமா தான் வீடெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணுவேன். அந்த ஒரு கால் மணி நேரத்தை வேலை செய்யணும். ஆனால் அதுக்குமே எனக்கு கேப் கிடைக்காத மாதிரி சம்டைம்ஸ் ஓடிட்டு இருக்கும். நிறைய ஹரியான ஒர்க்காக இருக்கிற மாதிரி இருக்கும். சரி, எல்லாத்தையும் முடிச்சுட்டு அவரும் ஆஃபீஸ் கிளம்புறேன்னு சொன்னார் இன்றைக்கி. அதனால் அவரும் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டார். அவர் மதியம் அங்கே லஞ்ச் சாப்பிட்டுக்குவார் அப்படிங்கிறனால எங்களுக்கு இதோடயே விட்டுக்கலாம்னு சொல்லிட்டு காலையிலேயே கொஞ்சம் சேர்த்து தான் செஞ்சுருந்தேன். நைட்டுக்கு மட்டும் டிஃபன் ஏதாவது வேறு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டுக்கு வந்து இன்ஸ்டண்ட்டாக ஒரு ராகி தோசை தான் ரெடி பண்ணியிருந்தேன். ஜஸ்ட்டு ராகி மாவு, அவல் கொஞ்சம் ஊற வச்சு அரைச்சி அதை சேர்த்துக்கிட்டேன். கூட தயிர் போட்டு செஞ்சோம் அப்படின்னா நல்லா வந்துருந்துங்க. ரொம்ப கிறிஸ்பியாக வராது, சாஃப்டான தோசை மாதிரி செஞ்சுக்கிட்டு இது கூட ஒரு நல்ல கார சட்னி புளிப்பாக செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இன்றைக்கி அதுதான் ட்ரை பண்ணியிருந்தேன். இன்றைக்கி நான் பண்ண விஷயம்னு பார்த்தீங்க அப்படின்னா தம்பிக்கு வெள்ளரிக்காய் இன்றைக்கி புதுசாக கொடுத்துருக்கேன். அவர் அதிகமாக சாப்பிட்டதில்லை, இன்றைக்கி தான் கொடுத்துருந்தேன். டேஸ்ட் பண்ணுற கொஞ்சம் கஷ்டப்பட்டார், ஆனால் அப்படியே சாப்பிட்டுக்கிட்டாங்க. ஸோ இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது கஷ்டமாக இருக்கும், பட் எடுத்துக்கிட்டாங்கன்னா ஹாப்பி தான். நாளைக்கு இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாங்க. Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு நான் இந்த வீடியோ போஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன். என்னென்னா அவங்க ஸ்கூலில் வந்து ஒரு மதர்ஸ் டே செலிப்ரேஷன் மாதிரி வச்சுருந்தாங்க. அப்போ நானும் தம்பியும் சேர்ந்து குக் பண்ணியிருந்தோம். ஸோ அது என்ன அப்படிங்கிறதையும் அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ண ட்ரை பண்ணுறேங்க. Thanks for வாட்சிங். பாய்.